Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன புக் அப்படின்னு பார்த்தோம்னா, மழைக்காலமும் குயிலோசையும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இந்த புக்கு வந்து நம்ம முனைவர் ஞான சம்பந்தம் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ண புக்கு. அதாவது இது வந்து ஒரு பயணத்தப்போ வந்து இந்த புத்தகம் வந்து வாசிக்கலாம், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது வந்து நான் மார்ச் இந்த வருஷம் two thousand twenty five March middle எடுத்தேன். அதுக்கப்புறம் ஏப்ரலில் வந்து என்னன்னு தெரியல, என்னால் அந்த டைமில் படிக்க முடியல, டிஎன்எஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போது வந்து ஒரு லாஸ்ட் வீக் எடுத்தேன். ஒரு மூணு நாளில் என்னமோ இந்த புக் வந்து ரீட் பண்ணி முடித்தேன். டெய்லி கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி தான் படித்தேன். இது மெயினாக படிக்கிறதுக்கு வந்து வாசிக்கிறதுக்கு வாசிப்பை நேசிப்போம் குரூப் அதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து இந்த வாரத்தில் ஒரு மூணு டாப்பிக்கில் வந்து படித்து முடிக்கிற ஒரு டார்கெட் இருக்குது இந்த இந்த வாரத்தில். சூழலியல் இல்லை இயற்கை சார்ந்த புத்தகம் அந்த கேட்டகரியில் நான் இந்த வருஷத்தில் எந்த புக்குமே படிக்கல. ஸோ அதில் ஒரு புக் படிக்கணும் அப்படின்ட்டு எந்த புக் படிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது என்கிட்ட இந்த புக் இருந்துச்சு. வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, இந்த இதுதான் சான்ஸு, வேறு புக் வாங்கலாம்னு நிறையா டைம் வந்து புக் ஃபேரில் யோசித்தேன். ஆனால் இருக்கிற புக்கை வந்து நம்ம வாசிக்காமல் அப்படியே டிஎன்எஃப் பண்ணிட்டோமே அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த புக்கு வாசித்து பார்க்கலாம், முடியலன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். ஆனால் படிக்கும்போது அவ் அப்போது எ எதுக்குடா இந்த புக்கையா நான் டிஎன்எஃப் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இது தோணுச்சு. இதே மாதிரி தான் இன்னொரு புக்கு, என்னோடய ஃபேவரட்டான book man search for meaning அப்படிங்கிற அந்த புக்கு. அதை வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் பக்கம் நான் டிஎன்எஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ரீட் பண்ணேன். ஆனால் அது என்னோடய one of my favourite book இப்போது. அதே மாதிரி தான் இந்த புக்கும் நான் டிஎன்எஃப் பண்ணேன். ஆனால் வாசிப்பை நேசிப்போம் குரூப் மூலிமா மறுபடியும் இந்த புக் படிப்பேன் நான் எதிர்பார்க்கல. இப்போ வந்து இந்த புக் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னே சொல்லலாம். நிறைய விஷயத்த வந்து என்னால் வந்து ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. குறிப்பாக என்னோடய ஆத்தா அப்பச்சி அவங்க கூட இருந்தப்போ வந்து நிறைய அவங்க விவசாய குடும்பம்தான். ஸோ நிறைய பயிர்கள் இதெல்லாமே வந்து போடுவோம். சோளம், நிலக்கடலை. நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் போடும்போது காட்டு பன்னி வரும், அது வந்து அழிக்கும். அது அந்த இது நெல் இதெல்லாம் வந்து இது பண்ணிடுங்க. அப்புறம் ஆடு மாடு கோழி ச சேவல் இந்த மாதிரி இருக் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த புக்கு ஒவ்வொரு அந்த விஷயத்தெல்லாம் படிக்கும்போது அந்த இது ஆத்தா வந்து நிறைய தடவை சொல்லிட்டே இருப்பாங்க, இது இது பண்ணுது, அதோட குணாதிசயங்கள் பற்றி சொல்லுவாங்க. அது அது வந்து இதை தான் சாப்பிடும், அதை சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லும் போது ஆமாம்ல சொல்லியிருக்காங்களே நம்மக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் வந்து ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. இந்த புக்கை பற்றி ரிவ்யூன்னு கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஏன்னா அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதாவது பேசிக்காக விலங்குகள் பற்றி, பறவைகள் பற்றி, இயற்கை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், வளர்ப்பு பிராணிகள் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா, அதாவது இது வந்து ரொம்ப டீட்டெயிலாக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப பேசிக்காக நான் தெரிஞ்சுக்கணும், என்னோடய குணாதிசயங்களாக இருக்கட்டும், இயற்கை அந்த சூழல் பற்றி, பருவநிலையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த புத்தகத்தில் அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த புத்தகத்தை அவ்வளோ தகவல்கள் உள்ளடக்கிய புத்தகம்னு சொல்லலாம். இயற்கை, மழைக்காலம் அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த மண் வாசனை பற்றி, அ மனமுறைகள், இந்த புறா தபால், அது அந்த விஷயங்கள், ஏன் கழுதை வந்து கனைக்குது, அந் அதுக்கு அழகாக சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நிறையா சொல்லியிருப்பார். பாபநாசம் பற்றி சொல்லியிருப்பார். பறவைகளில் நிறைய வகையான பறவை பறவைகள், குக்குருவான் பற்றி, வல்லூறு பற்றி புக்கில் பார்த்தா நிறையா பேஜ் வந்து நான் ஒரு பேஜில் கூட நான் மார்க் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டேன். மார்க் பண்ணி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதையெல்லாம் நான் ரிவ்யூவில் போடணுன்னு ஆசை தான். ஆனால் நான் இந்த புத்தகத்தை பற்றி இன்ஸ்டாலேயும் என்னுடைய ஒரு சின்ன அனுபவத்தையும் போஸ்ட் பண்ணியிருப்பேன். மைனாக்குருவி, மடையான், குயிலோசை, மணிப்புறா, மாடப்புறா, ஆந்தைகள், ஆலா, இந்த மாதிரி நிறைய பறவைகள், விலங்குகள், கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளையிலிருந்து புலி, சிறுத்தை, நரி, செந்நாய், யானை, காட்டானை, இந்த மாதிரி நிறைய, நான் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன், ஒரு ஃபியூ. இதில் நிறைய இருக்குது. வளர்ப்பு பிராணிகள் பற்றி, அந்த நாய் நாய்கள் பற்றியெல்லாம் நிறையா அந்த கேட்டகரிஸ் வச்சு சொல்லியிருப்பாங்க. ஆட்டுப்பால் பற்றி, இயற்கை இப்போ வந்து அழ ரொம்ப அழிஞ்சிட்டு வருது இல்லையா, அதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள், நம்ம எப்படி எப்படிலாம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேசிக்கான இன்ஃபர்மேஷனுமே நிறையா கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து இயற்கை, சுற்றுச்சூழல் விஷயம், பறவைகள், விலங்குகள் பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த புத்தகம் வாசிங்க அப்படின்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஒருத்த ஒரு தடவையாவது நம்ம இந்த புத்தகம் வந்து வாழ்நாளில் கண்டிப்பாக படித்தே ஆகணும். நீங்கள் வந்து எனக்கு சில சுற்றுச்சூழல், இயற்கை, சூழலியல் ரிலேட்டடான புக்ஸ் வந்து இருந்தால் எனக்கு கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் நாவலாக வேண்டாம், இன் நாவலாக இல்லாமல் புனைவு இல்லாத மாதிரி சில புத்தகங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ஃப்யூச்சரில் இந்த கேட்டகரியில் படிக்கிறதுக்கு இல்லை இது ரிலேட்டடான புக்ஸ் வந்து தெரிஞ்சுட்டா நான் வாசிக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வீடியோ பார்க்குறவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன புக்ஸ் எல்லாமே வந்து சுற்றுச்சூழலில் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையுமே எனக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.